ஹே, ம் என்னடி அடிச்சிட்ட?
வேற என்ன பண்ண சொல்ற? நைட் ஃபுல்லாக எவ்வளோ நேரம் ஃபோனே பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? நீ பாட்டுக்கு எனக்கு என்னென்னு விட்டுட்டு போயிட்ட?
ஹே,
ஒரு சின்ன சண்டைக்கே சமாதானப்படுத்த தோணல உனக்கு. உன்னால நம்ம எப்பரா கல்யாணம் பண்ணிக்கிறது? நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கோச்சிக்கிட்டு போயிட்டா எங்கேயோ போய் தொலைன்னு விட்டுருவ போல. இதெல்லாம் சரிப்பட்டு வர.
கொஞ்சம் என்னையும் பேச விடுறியா? இந்தா என் ஃபோன், இதுலேருந்து உனக்கு ஒரு கால் பண்ணு.
ஏன் ஃபோன் ஆன் ஆகவே இல்லை?
நேற்று நைட் நீ ஃபோன் கட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நான் உனக்கு திரும்ப கூப்பிடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே ஃபோன் கீழே விழுந்து ஆனே ஆகலை. அதான் நைட் கூப்பிட முடியல. அதை சொல்ல தான் இப்போ வந்தேன். அதுக்குள்ளே நீயா ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணுற. நம்ம எத்தனை நாள் சண்டை போட்டு நான் உன்னை சமாதானப்படுத்தாமல் இருந்திருக்கேன்? நம்ம எப்போ சண்டை போட்டாலும் நான் தான் வந்து உங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேசுவேன். ஞாபகம் இருக்கா? அப்புறம் என்ன சொன்ன? நீ கோச்சிட்டு போயிட்டா நான் கண்டுக்காம விட்டுருவேனா? ஹே, என்னை விட்டு இந்த உலகத்தில் நீ எந்த மூலைக்கு போனாலும் நான் உன்னை தேடி வருவேன். உனக்காக இல்லை, எனக்காக. ஏன்னா நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ம்.
போடா லூசு.